என்டிஏல இருந்து வெளில வந்து என்ன பண்ணுவீங்க?
என்டிஏல இருந்து என் ஒரு சார் என்டிஏல இருந்து வெளியே வந்து நிரூபிப்போம் சார்.
வெளில வந்துட்டு என்ன பண்ணுவீங்க? என்ன நிரூபிப்பீங்க?
சுயேட்சையா ஒரு பலாப்பழத்தை எடுத்து முப்பத்தஞ்சு சதவீதம் ஓட்டு வாங்கினார்ல சார், வாங்கினாரா? அப்போ ஒரு பானை சொத்துக்கு ஒரு சொன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் கள இறங்குவோம், கட்டமைப்பை உருவாக்குவோம். தன்னை தேடி பாஜகவே நாளைக்கு எடப்பாடியை நம்ப முடியாம நம்மளை தேடி வருவாங்க வருவாங்க.
எப்படி
இதே edappadi palaniswami ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மோடி தான் நாளைய பாரத பிரதமர்னு சொல்லி மாலையெல்லாம் போட்டு பக்கத்தில் உட்கார்ந்துருந்து நிகழ்வெல்லாம் நீங்க மறந்துருக்க மாட்டீங்க. அதுவே ரெண்டு வாரம் கழிச்சு என்ன சொன்னாரு? பாஜக கூட கூட்டணி இல்லை, ஒட்டும் இல்லை, உறவும் இல்லைன்னாரு. திரும்பி இன்னைக்கு போய் உட்கார்ந்துட்டு இருக்காரு, நாளைக்கு வெளியில போயிடுவாரு. இதுதான் சூழ்நிலை.
எடப்பாடி பாஜகவை கழட்டி விட்டா நம்மள்ட்ட வரும், அப்ப பாத்துக்கலாம் வெயிட் பண்றீங்க அப்படியா?
பாஜக அதாவது அவர் வந்து உள்ளாட்சி நல்லா புரிஞ்சிருங்க. அவர் ரெட்டையில சின்னத்துக்காக தான் இன்னைக்கு போய் பாஜக கூட சீன் போடுறாரு சார். அவருக்கு தேவை ரெட்டையில சின்னம். இந்த ரெட்டையில சின்னம் இல்லைன்னா சார் என்னன்னா ரெட்டையில சின்னம் இல்லாமல் சக்கப்பழத்தை பலாப்பழத்தை தூக்கிட்டு போய் நிற்கலையா?
உங்களுக்கு
எங்கள் ஊரில் சக்கப்பழம் அதனால தான் வந்துட்டு சக்கப்பழத்தை தூக்கிட்டு போய் நிற்கலையா? சொல்லுங்க பார்ப்போம்.
உங்களுக்கு இப்போ நம்பிக்கை இல்லை, இரட்டலை உங்கள்கிட்ட வரும்ன்ற நம்பிக்கை ஒருபோதும் இல்லை, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
நூறு சதவீதம் நூறு சதவீதம் சொல்கிறேன், சின்னம் முடக்கப்படும் படும் படும் நூறு சதவீதம் படும்.
ம் படும் எப்படி சார்?
படும்போது
AIADMK பாஜக கூட்டணி, அமித்ஷாவே கை தூக்கி காமிச்சு போயிட்டாரு, அப்புறம் சின்ன முடக்கப்படும்ன்றீங்க.
சார் அப்படி நான் சொல்லிட்டாங்க இல்லைங்களா, அப்படி நீங்கள் AIADMK பாஜக கூட்டணி, அதனால நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போல் நாங்கள் இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு சின்னத்தை கொடுக்குறேன்னு சொல்லி நீங்கள் கொடுத்தீங்கன்னா பாஜகவும் படுதோல்விக்கு போயிடும். edappadi palaniswami இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் டெபாசிட் காலி ஆயிடுவார். நல்லா புரிஞ்ச படு மோசமான சூழ்நிலை தள்ளப்பட்டுருவாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பாரத பிரதமர் மோடிக்கான தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கான தேர்தல். இங்கே மக்கள் ரொம்ப தெளிவாக ஓட்டு போடுவாங்க.
ஓபிஎஸ் இல்லாம ஒண்ணுமே செய்ய முடியாதுன்றீங்களா சார்?
நூறு சதவீதம் ஓபிஎஸ்ங்கிற ஒரு மூன்றெழுத்து இல்லாமல் இந்த AIADMK ஆட்சியும் வராது, கட்சியை நடத்த முடியாது சார்.